Good morning sir, வந்துட்டீங்களா? ஓகே, எல்லாமே ரெடி தான் சார். ஆமாம் ஆமாம், இதோ வந்துடுறோம். ஓகே சார், ஆமாம் வந்துடுறோம் சார். வெண்ணிலா, உனக்கு ஒரு குட் நியூஸ்.
ம், என்ன தினேஷ்?
ப்ரொடியூசர் தான் பேசினாரு. அவர் ஹைதராபாத்லேருந்து வந்துட்டாராம். இங்கே தான் பட் ரோட்ல ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்காராம்.
எந்த ப்ரொடியூசர்?
பெரிய ப்ரொடியூசர் வெண்ணிலா, ஹீரோயின் சப்ஜெக்ட் பண்றாரு. உன் போட்டோவை காட்டின உடனே ஓகேன்னு சொல்லிட்டு ஆடிஷன் வர சொல்லிட்டாரு.
ப்ரொடியூசரை ஆடிஷன் பண்றாரு? வழக்கமா டைரக்டர் தானே ஆடிஷன் பண்ணுவாங்க.
ஏன் ப்ரொடியூசரே டைரக்டரா இருக்கக்கூடாதா என்ன?
You mean அவரே டைரக்ட் பண்றாரா?
எக்ஸாக்ட்லி.
சரி தினேஷ், ஆள் நம்பிக்கையான ஆள் தானே? இந்த போன தடவை மாதிரி எவனாவது.
சாச்சா, மனுஷன் தங்கம் நாலு தங்கம், பத்திரமாத்து தங்கம். பயங்கர தெய்வ நம்பிக்கை இருக்கிறவரு, பொண்ணுங்களை தெய்வமா மதிக்கிறவரு.
லுக் தினேஷ், நான் சினிமால பொறுமையா கூட முன்னேறி வந்துக்குவேன். சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சு கூட மேல வந்துருவேன். ஆனா இந்த வார்த்தை இருக்கே, அட்ஜஸ்ட்மெண்ட், அத கேட்கறதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்கு. அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்ற ஆளுங்க கிட்ட மட்டும் தயவு செஞ்சு என்னை கூட்டிட்டு போயிடாத ப்ளீஸ்.
போன தடவை ஏதோ தப்பு நடந்துருச்சு வெண்ணிலா, இந்த தடவை எதுவுமே அப்படி ஆகாது. தயவு செஞ்சு என்ன நம்பு.
எனிவே, எனக்கு முழுசா நம்பிக்கை வரல. இருந்தாலும் நான் இந்த ஒரு டைம் வரேன், போதுமா?
Thank God. <laughs> உன்னை எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்டி.
ம். ஏய், இப்ப எதுக்கு சிரிச்சுட்டே நிக்கிற? மறுபடியும் பிராக்டிஸ் பண்ணலாமா?
ஓ ஓ ஓகே ஓகே வெண்ணிலா, மறுபடியும் பண்ணு. பட் இந்த தடவை ஃபுல் எமோஷனோட பண்ணு, ஓகேவா?
ம் ம் நான் ரெடி.
ஆக்ஷன்.
நைட் எல்லாம் தூங்க விடாம டார்ச்சர் பண்ணீங்க, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். ஆனா இந்த தாலியை மட்டும் கேட்காதீங்க ப்ளீஸ். நான் பொறுத்துக்கிட்டதே இந்த தாலிக்காக தான். தயவு செஞ்சு இதை மட்டும் கேட்காதீங்க. உங்க கால்ல வேணாலும் விழுறேன், ப்ளீஸ். தாலியை மட்டும் கேட்காதீங்க.
அயோக்கிய பயலே, பொண்ணு இழுத்துட்டு வந்திருக்க. இவங்க அம்மா கிட்டே இந்த பொண்ணுக்கு வேலை பேசியிருக்க. இப்ப கொடுமை வேற பண்றியா? உன்னை ஸ்டேஷன்ல வச்சு லாடம் கட்டுற.
ஐயோ மேடம் மேடம், என்ன நடக்குது இங்க?
வாடா.
ஏன் ஏன் இப்படி பண்றீங்க?
இன்னுமா உனக்கு புரியல? நீ கம்முனு இருமா, நாங்க பாத்துக்கிறோம். உனக்கு எந்த ஆபத்தும் இல்ல. வாடா வாடானா.
ஐயோ மேடம், தினேஷ்.